ஜூலை இருபத்தி ஒன்பது அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே கடகடன்னு வந்த முத்துப்பாண்டி, அம்மா இங்கே கொஞ்சம் வா, நான் உனக்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா நான் இங்கே உட்காந்துருக்கிறேன், என்னையெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா, என்ன இப்போ புதுசாக அம்மாங்கிற உறவோட கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா? இந்த மா இது என்னோட மொத மாத சம்பளம், உன்கிட்ட கொடுக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். டேய் இந்த பணம் எவ்வளோ இருக்குதுன்னு அவளுக்கு தெரியாது, அதை எப்படி செலவு பண்ணணும்னு அவளுக்கு தெரியாது. அவள் எப்போதுமே என்கிட்ட கையேந்தி தாண்டா நிற்கணும். இது என்ன புது பழக்கம் பழகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா உனக்கிட்ட பணம் இல்லைன்னா பரவாயில்ல, உனக்கிட்ட தான் ஏகப்பட்ட பணம் கொட்டி கிடக்குது இல்லை, இது அம்மாவே செலவு பண்ணட்டும், எனக்கு தேவைன்னா நான் அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க முத்துப்பாண்டி. அந்த பணத்தை கொண்டுட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறாங்க பாக்கியா. அப்பதான் சண்முகத்துடைய வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ரத்னாவுடைய கல்யாணத்துக்கு நகை எடுக்கணும், மாப்பிள்ளைக்கு என்னென்ன நகை எடுக்கணும் அப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூடாமணி சொல்கிறாங்க, மாப்பிள்ளைக்கு கையில் போடுறதுக்கு பிரேஸ்லெட்டர், கழுத்தில் போடுறதுக்கு செயின், வாட்சி, மோதிரம் இது எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி இது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு நான் வெளியே போய் காசை ஏற்பாடு பண்ணிட்டு வந்தாடுறேன், நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இன்னும் என்னென்ன வாங்கணும் லிஸ்ட்டு போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வெளியே போடுறாங்க. அப்போ தான் சூடாமணி சொல்கிறாங்க, பரணி உங்கள் அம்மாவையும் வர சொல்லு, மொத மொத இந்த வீட்டில் நடக்கிற கல்யாணம், அவள் இல்லைன்னா எப்படி நல்லாவே இருக்காது, பாக்கியா வந்தாதான் இந்த கல்யாணம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரணியும் பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போதான் பாக்கியா எசக்கி இவங்க ரெண்டு பேருமே கிச்சனில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்னத்தை நம்ம வீட்டில் தான் இவ்வளோ வேலையாள் இருக்காங்கல்ல, யாரையாவது கூப்பிட்டு ஒத்தாசைக்கு வச்சுக்க வேண்டியதானே, எதுக்காக எல்லா வேலையுமே நீங்களே இழுத்து போட்டு பார்க்குறீங்க? இந்த வேலையெல்லாம் நான் பார்க்கலன்னா பார்த்த மாதிரியே இருக்காதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, அதனால தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வர்றாங்க. இங்கே பாரு பாக்கியா, அந்த பணம் எல்லாமே பார்த்தோன்னா அறுபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும், அதெல்லாம் எப்படி என்னன்னு கூட உனக்கு தெரியாதெல்லாம் உனக்கு செலவு பண்ண தெரியாது, பேசாமல் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பாருங்க, அது என் மகன் மொத முதல்ல வாங்கிட்டு வந்த சம்பளம் என்கிட்ட கொடுத்துருக்குறான், அவன் வந்துட்டு என் அப்பாட்ட கொடுமான்னு சொன்னால் நான் உடனே எடுத்து கொடுக்க போகிறேன், தேவையில்லாமல் அடிக்கடி வந்து இதை பற்றி டார்ச்சர் பண்ணினீங்கன்னா நான் முத்து பண்ணிட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு மிரட்டிடுறாங்க. அப்போ தான் ஃபோன் வருது. எனக்கு என் மக ஃபோன் பண்ணுறா, முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா, நான் கொஞ்சம் பேசணும். ஏன் அவள் எனக்கு மட்டும் மக இல்லையா, நான்லாம் பேசணும்னு ஆசைப்பட மாட்டேனா அப்படின்னு முணங்கிக்கிட்டே சவுந்தரபாண்டி இங்கேருந்து போகிறாங்க. அம்மா ரத்னாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கு நாங்கள் நகையெல்லாம் எடுக்க போலான்ட்டு இருக்கிறோம், நீனும் வரணும்னு அத்தை ஆசைப்படுறாங்க, அதனால வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி இதெல்லாம் வந்து சொல்லணுமா, உடனே நான் கிளம்பி வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாடுறாங்க. அத்தை என்னத்தை என்ன விஷயத்துக்காக பரணி உனக்கு ஃபோன் பண்ணாலாம்? அது ரத்னாவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுல்ல, அதுக்காக அவளுக்கு நகை எடுக்கணும்னு சொல்லி என்னை வர சொல்றாங்க. அத்தை அத்தை நானும் வரேன், என்னை கூட்டிட்டு போறியா? என்னடி சின்ன பிள்ளைத்தனமா இது, இப்படியெல்லாம் நீ அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, நான் வந்து உங்க க ரத்னாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன். அப்போதைக்கு சண்முகம் யாரையெல்லாம் அழைக்கிறானோ அவன் மட்டும் இந்த வீட்டில இருந்து போனால் போதும், அழைக்காம இந்த வீட்டில் இருந்து சோத்துக்காக அங்கே வந்து நிற்கின்ற கூடாது யாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புரியலேத்த. உனக்கு புரியாதுடி, ஆனால் நம்ம பேசுகிற எல்லாத்தையுமே ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் மானார் வெக்க ரோசை எதுவுமே இல்லைல்ல, அதெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு எசக்கியும் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சீட்டு காசு நாலு லட்சம் ரூபாயை சண்முகம் வாங்கிட்டு வர்றாங்க. இந்த பணம் போதும் இல்லை இந்த நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்பதான் ச சூடாமணி ஜெயிலில் வேலை பார்த்து வச்சிருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பதான் சண்முகம் வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க. அம்மா ஆசைப்பட்டு கொடுக்குறா, இதை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு பாக்கியா எல்லாருமே கட்டாயப்படுத்தினதுனால சண்முகமும் அந்த பணத்தை ஆசைப்பட்டு வாங்கிக்கிறாங்க. எடுத்துட்டு வந்த நகையை கொண்டுட்டு வந்து சண்முகம் சூடாமணியினுடைய கையில கொடுத்து சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி திறந்து பார்க்க சொல்றாங்க. அதே மாதிரியே முத்துப்பாண்டி கொடுத்த மொத மாச சம்பளத்துல எசக்கிக்கு ஒன்றரை பவன்ல ஒரு செயினையும் எடுத்துட்டு வர்றாங்க பாக்கியா. இதை நீ எப்படி எனக்கு கொடுக்கலாம், என் புருஷனை வந்து அவர் கையால கொடுத்தா நான் போட்டுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உன்னோட ஆசையா, நான் உடனே நிறைவேற்றியாரா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற மிளகாப்பொடி தப்பால இருக்கிற பொடி எல்லாத்தையுமே அள்ளி கையில தேய்ச்சிக்கிறாங்க. டேய் முத்துப்பாண்டி, இங்க ஒரு நிமிஷம் வா. என்னம்மா? நான் உன்னோட பணத்தை வச்சு எசக்கிக்கு ஒரு செயின் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். என் கையெல்லாம் நான் வேலை பார்த்ததுனால மிளகாப்பொடியா இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்து அவகிட்ட கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துப்பாண்டியும் அந்த செயினை எடுத்து எசக்கியுடைய கையில கொடுக்குற போறாங்க. அதை வெறி வெறின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.